தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற தேரோட்டம் மற்றும் திருக்கல்யாண நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூலோக வைகுந்தம் என வைணவர்களால் போற்றப்படும் திருச்சி திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பங்குனி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவ மூர்த்தி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மாட வீதிகளில் வலம் வந்த தேரினை கோவிந்தா ரங்கா என்ற பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ரங்கமன்னார் திருவிழா விழா வேத மந்திரங்கள் மற்றும் மங்கள இசைக்கருவிகள் முழங்கிட வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்வில் பங்கேற்று தரிசனம் செய்த பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. இதேபோல் வேலூர் மாவட்டம் வள்ளிமலை சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் அருகே முத்தம்பாளையம் கிராமத்தில் செடல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் சிலர் முதுகில் அலகு குத்திக் கொண்டு ரங்கராட்டினம் போல் சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் வசிக்கும் சௌராஷ்டிர சமூக மக்கள் தங்களது குலதெய்வமான கௌரியம்மன் கோவில் விழாவில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தட்டை, முறுக்கு மற்றும் இனிப்பு வகைகளை தட்டுகளில் எடுத்து சென்று படையல் போட்டு வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமியர் பங்கேற்ற நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.